அவனுக்கு ஹெட்ஷாட்ரா.
தம்பி சும்மா கிடையாது. போயிட்டா போயிட்டா, கிளம்பு கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டா கிளம்பு.
ஓடு
நான் இதுக்கு தாங்க ஏக்கவே எடுக்கிறது கிடையாது, ஏக்கவே எடுக்கிறது கிடையாது இதுதான்.
பாய். லெஃப்ட்ல எனக்கு வந்துட்டான்.
இரு ஜிடி ப்ரோ உங்கள்டையும் புடிச்ச
ஐயோ இங்க பாரியா,
ஓடியாடா.
ஐயோ பொழந்து புட்டானுங்களே.
பாய் 3 பேருக்கு இருக்காங்க பாய்.
ஆமா பாய்
அடிமா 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 போடே போடே. முன்ன ஓடி வர்றான். ஆடேங்கப்பா ஓ டாப்ல அப்புறம்
ஓ பிஸ்டு போல
பாய் பாய் எவ்வளோ ஏஜா.
படுத்த.
ஐயோ எமோடு போட சொல்லலாம் நினைச்சிடறேன் நானு. முதல் ரவுண்டே முடிச்சிருக்கலாம் போலயே நம்ம.
பாய் உன்கிட்ட ஃபுட் ஸ்டெப்.
ஜிடி பாய்
பாய் பாய் பாய் பாய் அடிச்சுட்டாயா. லெஃப்ட்ல வர அளவுக்கு நம்ம ஸ்டேட்ல யாருமே போல பாய், எல்லாரும் ரைட்டு. நான் இதை தானே யாரும் சொன்னேன்.
இந்த ஆரம்பிச்சா பாய் பாய்.
பாய் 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 நான் இதை தான் பாய் சொன்னேன். ரைட்னா எல்லாரும் ரைட்டு வேணாயான்னு. நீ தானே அப்படி லெஃப்ட் போவ.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்குன்னு பார்த்தா என் நேரம்னு பார்த்து ரைட் வந்துட்டீங்க நீங்க.
ஐயோ எனிமே ரெண்டு பேரும் தான்டா ஒன்னா குதிச்சோம்.
ஆனா விழுந்தது யாருக்கு?
எனக்குடா
இப்போ பிஸ்டல் எடுத்துன்னு வந்து அடிக்கிறா பாய் ஒத்தி.
ஆளாதான் பாய். ஓடு பாய்.
எங்க போ பாய்.
ஒருத்தன் ஏட்ரா ஏட்ரா மேல இருந்து அட்டன் பண்ணிருக்கான் பாய்.
ஆடுறாப்பா ஆடுறாப்பா
ஏசு பாய்.
எஸ் தான் எஸ் தான் எஸ் தான்.
இதையா அவன் கூட அடிச்சுக்கிட்டோம். இது என்ன ஓப்பன்ல ஓடிக்கிட்டு இருக்குது? இதுக்கு தானே.
ஓடு.
அவ்வளவுதான் பாய், இதுதான் பாய்.
ஓ டவுன் ஏக் பாய். நான் ஏக்க ஏன் எடுத்து ஆடுறதுன்னு இப்ப தெரியுதா உங்களுக்கு?
ஏய் அந்த தாளா உண்டா உண்டா.
ஆ ஆமா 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 ஆமா.
ஓ அப்பா அடி என் கில்லு வந்து இல்ல இல்ல என் கில்லு வந்துருச்சுனே.
கூட்டிட்டாங்க. ஐயோ ஓடியா.
இரியா இரியா, நீ ஏன் பத்து நான் கரெக்டா
மெடிக்கிட்டு இல்ல, மெடிக்கிட்டு இல்ல.
பாய் பாய் வாங்க பாய் வாங்க பாய் வாங்க பாய். டக்குன்னு வரணும் டக்குன்னு வரணும், எங்கிட்ட வரணும் டக்குன்னு வரணும். இல்ல ஐத்திரு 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 அவ்வளோதான்.
நான் என் மூடு போட்டேன், என் திருப்திக்கு ஒரு ஏசு அடிச்சு. இப்போ யார் ஆடுறப்ப நீங்கள் தான் ஆட மாட்டீங்களா?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். இல்ல பாய், பேசுறதெல்லாம் கேக்குதான், அதனால அமைதியா இருக்கேன்.
அப்படியா? ஓகே
பாய் இங்க பாய்.
பாய், அடி பாய். அடிச்சிங்களா
டேமேஜ் பாய். You you
ஓ பாய்.
உனக்கு ஹெட்ஷாட் ஆகுது?
அப்ப 200 HP அடிச்சா பாருங்கன்னா ஹெட்ஷாட் தான்.
அவனுக்கு ஹெட்ஷாட்ரா.
தம்பி? சும்மா கிடையாது. போயிட்டா போயிட்டா, கிளம்பு கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டா கிளம்பு. நான் இதுக்கு தாங்க ஏக்கவே எடுக்கிறது கிடையாது, ஏக்கவே எடுக்கிறது கிடையாது. இதுக்கு தான். லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான், நான் ரைட் ஓடி வந்துட்டேன். அதனால
பாய் வீட்டுக்கிட்ட ஒரு டவுன் பாய்.
எங்க போய் அங்கே டவுனா?
ஆ ஹீல் பண்றோம் பாய். அங்க ஆனா ஹீல் பண்றோம் பாய். அங்கேயே தான் பாய் நிக்கிறோம்.
சீட்டு பாய், உங்களோட ஃபுட் ஸ்டெப் கீழ இருக்கான்னு நினைக்கிறேன், பார்த்து.
பாய் பாய் உங்க பின்னாடி பாய்.
ஒரு 150 அவனுக்கு.
150 அவனுக்கு, 150 அவனுக்கு, 150.
நைஸ் க்ளோவாலு. பாய்
பாப்பா இந்தா
பாய் பாய், உள்ள வந்தாடி டிமிட்ரி ஆயிடுமா? டிமிட்ரி
ஜாக்சன் தான் பாய்.
பாய் பாய், நல்லா உள்ள இருக்கேன் பாய், அடியே விழாது பாய். பாய் பாய், நல்லா உள்ள இருக்கையா? நல்லா செத்துட்டேன். நீங்க ஆடுங்க, 2v2 தான், 2v2 தான் ஆடுங்க. பாய் அது பின்னாடி
ஓயோ
இவன் தான் இவன்.
பில்லு கை தெரியும்.
வந்துட்டான் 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 வந்துட்டான். லெஃப்ட்ல ஒருத்தன் வந்துட்டான், நம்மளை காட்டுது. லெஃப்ட்ல ஒருத்தன் வந்துட்டான். I think
ஆமா ஆமா லெஃப்ட் அப்படியே எர்வின் அங்க இருந்தா தோணு, அங்க தோணு.
அந்த தூண்ல நிக்கிறான். அந்த தூணுக்கு அந்த உட்பேக்கர் MP40 அவர் கையில.
ரெண்டு பேரு
ப்ரோ டவுனு.
பாய் போயிடலாம் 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 போயிடலாம். டவுனு
பாய் பின்னாடி வந்து அடிக்கிறான் ப்ரோ, இங்க வந்து அடிக்கிறான் ப்ரோ. நைஸ் பாய், நைஸ் ஆளு.
அவன் டவுனு. பாய் கொஞ்சம் பின்னாடி வருவான் பாருங்க ஒருத்தன்.
அங்கிட்டு உள்ள வரான் பாய், அங்கிட்டு உள்ள வரான், அங்கிட்டு உள்ள வரான்.
ஓகே வெயிட் பண்ணுங்க, மடி போட்டுக்கிறேன். என் மேலே காட்டல இல்லை,
ஆஹா காட்டு.
பாய் பாய் பாய்.
இங்க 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 இங்க.
அவ்வளோதான் பாய், முடிச்சு விட்டாச்சு பாய். Don't worry, அவ்வளோதான் பாய். நல்ல இடம் பாய், ஆடிக்கலாம் பாய். பட்டர்ஃப்ளை நீ என் கூட வந்துருமா, மேலே வந்துருமா.
பட்டர்ஃப்ளை ஃபாலோ மட்டும் பண்ணு, வாய்ஸ் கமாண்டை கேட்காத.
நான் லெஃப்ட் மேல போறேன் பாய்.
ஓகே, நானும் அங்கே தான் வர போகிறேன். நான் இருந்தாலும் லைவ் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அதனால தான் அப்படி சொன்னேன்.
ஓ
அப்படின்னா பட்டர்ஃப்ளை நீங்கள் அவங்க கூட இருங்க, என் கூட வராதிங்க. நான் லிட்டில் பாய் பார்த்து பாருங்களேன்.
ஏய் எட்வின் வந்துட்டான் பாரு, 150.
வேறு 150 நானும்
ப்ரோ ஒரு என்ன ப்ரோ பிஸ்டல் எடுத்து வந்து அடிச்சிட்டு இருக்கா?
அதானையா சொன்னேன்.
ஆளா
எர்வினே இங்கதான் எர்வினே கூட்டமே. போட்டோங்களுக்கு மேட்ல பாரு. ஓய்
மச்சானா
ஆமா ஆமா இங்கதான்
நானும் ஒரு 170, ஒரு 170 வந்து
வந்துட்டேன்பா.
ப்ரோ இறங்கிருங்களா பேசாம.
எர்வினே முன்னாடி ஒரு வால் இருக்கு பாரு,
ஒருத்தன் தான் இருக்கானாங்க.
ப்ரோ டவுன் பாருங்க,
போடு அவன் டவுன் பாய்.
அவ்வளோதான்.
இன்னொருத்தன் இருக்கான், இன்னும் ஒரே ஒருத்தன் அங்க இருக்கான்.
அதான் டேமேஜ்.
ஐயோ
ஐயோ ஒருத்தரா நைஸ் பை பை. ஒருத்தன் தான் அந்த ஸ்னைப்பர் ஒருத்தன் இருக்கான் பை.
அவன் லெஃப்ட் போயிட்டான்.
பை பை 3 கில்லு.
ஏன்டா ஏன்டா
உங்ககிட்டயே பாய் இது வந்துட்டேன். அங்கே போங்க, அங்கே போங்க, பட்டர்ஃப்ளை போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க, அங்கே போங்க.
நான் ஓடி வந்துகிட்டு இருக்கேன் பேக் அடிச்சு. நான் வந்துட்டேன், இங்கிட்ட வந்துட்டேன், இங்கிட்ட வந்துட்டேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, மெடி போடலாம். ஏன்டா தான் வர்றான். போடுமா போடுமா, அவ்வளவுதாம்மா.
அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க.
போங்க.
பாய் அங்கே பாருங்க, 13 கில்லு போட்டு பொழந்திருக்கா போல அவனுங்களை.
பாய் எந்த பாருங்க, எங்க எல்லாரையும் சேர்த்து நீங்க பண்ணிட்டீங்க.
ஆமாம், உங்களுக்கு சேர்த்து நான் பண்ணிட்டேன், அவ்வளோதான். சும்மா கிடையாது, நான் சும்மா கிடையாது.